பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கணும்னா நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பு முனைகள் வரும், போராட்டங்கள் வரும், நம்மை பயமுறுத்துகிற காரியங்கள் வரும். அந்த நேரத்திலேயெல்லாம் நான் உறுதியா என் ஆண்டவரை பற்றி கொள்ளுகிறேன். இயேசு எனக்கு விடுதலை கொடுப்பார், ஆண்டவரை நான் அண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி அந்த எந்த கடின சூழ்நிலையில பெரிய சேலஞ்சஸ் வருது, அதன் மத்தியில் அவர் அண்டிக் கொள்ளுகிறீர்களோ அப்பொழுதுதான் அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க முடியும். தானியேலுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்தது. நேபுகாத்நேச்சர் கொடுத்த நெருக்கம், அந்த இடத்துல யாருமே தரிசனத்துக்கு விளக்கம் கொடுக்க முடியல, பெரிய நெருக்கம். ஆனாலும் அந்த மகனுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை, நான் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ள போறேன், ஆண்டவர் எனக்கு வழியை கொடுப்பார், என்னை வாழ வைப்பார், நான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, என்ன ப்ராப்ளமா இருந்தாலும், என்ன தலை போகிற பெரிய காரியமா இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். நீங்க எதிர்பார்க்கிற சொல்யூஷன், நீங்க எவ்வளவு பெரிய காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்ல கடந்து போனாலும் அதற்குரிய சொல்யூஷன் பரலோகத்தில் இருக்கிறது, தேவனிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே என்னுடைய பிரச்சனைக்கு, என்னுடைய போராட்டத்திற்கு நீங்க சொல்யூஷனை கொடுக்கிறீங்க ஆண்டவரே, ஒரு தீர்வு கொடுக்கிறீங்க ஆண்டவரே அறிக்கை செய்து கொண்டே இருங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டுக்கு ஆண்டவர் உங்களை சாட்சியாய் வைப்பார். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு வசனத்தின்படி கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிறேன். இன்றைக்கு நான் கடந்து போகிற இந்த உபத்திரவத்துல, இந்த ப்ராப்ளத்துல ஆண்டவர் எனக்கு சொல்யூஷனை கொடுக்கிறார், என் தலையை நிமிர செய்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி என்னை சுற்றி இருக்கிறவர்கள் சாட்சி கொடுக்கும்படியா கர்த்தர் என்னை உயர்த்த போறாருன்னு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஜெபிங்க. உங்கள் ஜெபங்களுக்கு பரத்திலிருந்து இன்றைக்கே உத்தரவு கடந்து வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், வாளாக்காமல் தலையாக்குவார், உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார். God bless you.